ரஜினி, கமல், அஜித்னு பெரிய பெரிய ஹீரோக்களோட படம் பண்ணவர் தான் சுந்தர்சி. டைரக்ட் பண்றது மட்டும் இல்லாம நடிக்கவும் செய்யறாரு. பல ஹிட் படங்களையும் கொடுத்திருக்காரு. இவரோட மனைவி தான் குஷ்பு. இவரோட மனைவியை பத்தி சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்தாரு சுந்தர்சி. குஷ்பு எதை செஞ்சாலும் கரெக்டா செய்வாங்க. அவங்க செய்யறதுல நான் தலையிடுறதே இல்லை. கணவரா இருந்துட்டா எல்லாத்துலயும் தலையிட்டு கருத்து சொல்லணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நான் சினிமாவில் நுழையும் போது குஷ்பு மிகப்பெரிய ஹீரோயினா இருந்தாங்க. ரஜினி, கமல்னு பெரிய பெரிய ஆர்டிஸ்டுகளோட நடிச்சிட்டாங்க. எங்க போனாலும் தமிழ் மக்கள் என்னோட கையை பிடிச்சுக்கிட்டு கொண்டாடுறது குஷ்பு புருஷன்னு சொல்லிதான். நாங்க காதலிக்கும் போது நான் புது டைரக்டர், இவ்வளோ படம் செய்ய போறேன்னு அன்னைக்கு எனக்கு தெரியாது. ஆனாலும் என்னை காதலிச்சு கணவரா ஏத்துக்கிட்டாங்க குஷ்பு. குஷ்பு செஞ்சதுதான் மிகப்பெரிய தியாகம். அதுக்காக என்ன குஷ்பு புருஷன்னு சொல்றத அழகா ஏத்துக்கிட்டு போறேன். குஷ்புவுக்காக இந்த சின்ன தியாகத்தை கூட நான் செய்ய மாட்டேனான்னு கேள்வி எழுப்பியிருக்காரு டைரக்டர் சுந்தர்சி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.